Hi friends, welcome to Naslin kitchen. இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறது அரேபியன் சிக்கன் மந்தி. யூஸ்வலாக பிரியாணி செய்கிறத விட இந்த சிக்கன் மந்தி செய்கிறது அப்படின்றது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படின்னா பிரியாணிக்கு வந்து நிறைய வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நிறைய கட் பண்ணுற மாதிரி இருக்கும், நிறைய வேலை இருக்கும். எல்லோரும் சொல்லுவாங்க பிரியாணி வேலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் மந்திக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஈஸியாக நீங்கள் ஒன் டே பிஃபோராகவோ இல்லை நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீ டைமில் வந்துட்டு எப்போ இருந்தாலுமே அந்த மந்திக்கான மசாலாவை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாகவே இதை வந்து நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் வந்துட்டு டக்குன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது மந்தி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு நான் மூணு டம்ளர் பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவி அலசி நல்ல தண்ணியில் நான் ஒரு டென் மினிட்ஸ்க்கு வந்துட்டு ஊற வச்சுருக்கேன். அடுத்தது சிக்கன். சிக்கனை வந்து நான் ஃபோர் பீஸாக வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த சிக்கனை வந்து நல்லா கழுவி அதோட தோல் மேலே உள்ள சின்ன சின்ன அந்த க்ளீன்லாம் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு ஸ்போக் இருக்குல்ல அதை வச்சு நல்லா அந்த சதை பகுதியை வந்து நல்லா குத்திக்கங்க. நல்லா கழுவி க்ளீன் பண்ணதுக்கப்புறமேட்டு அதோட சதை பகுதியில் வந்து நல்லா ஃபோக்கை வச்சு குத்திக்கங்க. இல்லை அப்படின்னா நைஃப் வச்சு லைட்டாக அப்படி வந்து கீறி விட்டுக்கோங்க. இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலா நம்ம தடவும் போது நல்லா உள்ளார வரைக்கும் மசாலா வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கும். நல்லா டேஸ்ட்டாக நம்ம சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை செய்ய கண்டிப்பாக மறந்துடாதீங்க. இதை ரெண்டுமே வந்து சைட் பை சைடு வச்சுட்டு அடுத்தது இப்போ நம்ம மந்தி மசாலா எப்படி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். மந்திக்கு இப்போ என்னென்ன ஸ்பைசஸ் தேவை அப்படின்னா ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், தேவையான அளவு மந்தி மசாலா அதை நான் எடுத்து காட்டியிருக்கேன். பிரிஞ்சி இலை இருந்தது அப்படின்னா அந்த லீஃப் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். என்கிட்ட அது இல்லை, அதனால நான் அதை நான் போடலை. இப்போ சட்டி அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே வந்து போட்டு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு நான் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டு பல்லாரி வெங்காயம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து இன்னும் டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது நல்லா வறுத்ததுக்கு அப்புறமேட்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமேட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி அதுக்கப்புறம் மூணு டம்ளர் நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஊற வச்சிருக்கேன்னா அதுக்கு ஆறு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றணும். யூஸ்வலாக ஆறு டம்ளர் தான் தண்ணி ஊற்றணும். நான் எக்ஸ்ட்ராவே ஒரு டம்ளர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம சிக்கன் வந்து வேகணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றின கையோட அந்த மந்தி மசாலாவையும் கொட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு மேகி கியூபு இதை வந்து ரெண்டு போட்டிருக்கேன். மேகி கியூபையும் வந்து போட்டு ரெண்டு காஞ்ச லெமன் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு சிக்கனையும் போட்டு மூடி வச்சிருங்க.
நல்லா சிக்கன் வந்துட்டு வேகட்டும். அதுக்கு வந்து ஒரு மூடியை போட்டு நல்லா மூடி வச்சுட்டு சிக்கன் வந்து சைட் பை சைடு நல்லா வேகட்டும். இப்போ சிக்கனை வந்து மசாலா போட்டு பெரட்டணும். அதுக்கு நம்ம மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் போட்டு அதை மிக்சியில் வந்து நல்லா ட்ரிட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு அது பேஸ்ட்டு மாதிரி வந்ததுக்கப்புறமேட்டு அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், தேவையான அளவு மந்தியும் mandi மசாலாவையும் நான் இதில் வந்து சே சேர்த்துருக்கேன். அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக தயிர் போட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு கொஞ்சமாக வந்து சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். சாஸும் போட்டு நல்லா கையால் வந்து நல்லா பரட்டி வச்சுக்கோங்க. இந்த சைடில் வந்து நம்ம சிக்கன் வந்து வெந்துட்டுருக்கு. சிக்கன் வந்து கம்ப்ளீட்டாக வெந்ததுக்கப்புறமேட்டு அந்த தண்ணியிலேருந்து அந்த சிக்கனை நம்ம எடுத்து மசாலா போட்டு பரட்டி நம்ம அதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் போல் நம்ம வந்து ஊற வச்சுப்போம்.
டென் மினிட்ஸ் சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா? இப்போ அந்த சிக்கனை எடுத்து ஒரு தவால எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமேட்டு சிக்கனை எல்லாத்தையுமே போட்டு அதில் பொரிச்சுக்க போகிறோம். நல்லா பொரிச்சதுக்கு அப்புறமேட்டு சைட் பை சைடு அந்த அடுப்பில் வந்துட்டு நம்ம சிக்கன் வேக வச்ச அந்த தண்ணியை வந்து மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா அந்த தண்ணி வந்து கொதிக்கணும். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை வந்துட்டு அதில் போட்டுற வேண்டியதுதான். போட்டதுக்கு அப்புறமேட்டு இன்னொரு அடுப்பில் வந்து சிக்கனை வந்து நல்லா முன்னும் பின்னும் போட்டு பெரட்டி நம்ம அதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இந்த சைடு வந்து சோறு வந்து நல்லா வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணியோட வந்துட்டு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வறுத்து நல்லா எடுத்ததுக்கு அப்புறமேட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சாப்பாடும் வந்து நல்ல பதத்துக்கு வந்து ரெடி ஆயிருக்கும். இப்போ ஒரு தோசைக்கல்லை வந்து அதை நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிப்போம். ஏன்னா தம் போடுறணும்ல, அதனால வந்து தோசைக்கல்லை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். வச்சதுல அந்த சாப்பாடை எடுத்து அது மேலே வச்சு நம்ம சிக்கனை எல்லாத்தையுமே வந்து அதில் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். சிக்கன் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அதில் வந்து நடுப்புற வந்து ஒரு கிண்ணம் வச்சு, ஏன்னா அந்த கிண்ணம் வந்து ஸ்மோக் பண் போடுறதுக்காக அதில் வந்து சின்ன ஒரு சார்கோல் எடுத்து அதை நம்ம அடுப்பில் வந்து நல்லா சூடு காட்டிக்கணும். சூடு காட்டிட்டு அந்த சார்கோல் எடுத்து அந்த கிண்ணத்தில் வச்சு அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய்யோ இல்லை ஆயிலோ விட்டு நம்ம மூடி வச்சு அதுக்கு மேலே வந்து வெயிட் வச்சிடணும். ஏன்னா அந்த புகை எல்லாமே ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான். அதை ரிலீஸ் ஆகாமல் இருக்காமல் நம்ம பார்த்துக்கிட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமேட்டு அதை நம்ம எடு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து தம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு அதை ஓப்பன் பண்ணி அந்த சா நம்ம அந்த கிண்ணத்தை அந்த சார்கோலை வந்து நம்ம எடுத்துடலாம்.
எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான வந்து அரேபியன் சிக்கன் mandi நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு ஒரு சைடிஷ்ஷாக வந்துட்டு க்ரீன் சட்னி தான் எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம க்ரீன் சட்னி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்தலாம். ஒரு கைப்பிடி அளவு வந்துட்டு மல்லி புதினா, இது ரெண்டுமே ஒவ்வொரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் நல்லா கழுவி அலசி போட்டுட்டு அதில் ஒரு பச்சை மிளகா, ஆறு ஏழு பல்லு பூண்டு, தக்காளி தக்காளி வந்து ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ரெண்டு, கொஞ்சோண்டு வந்து பெப்பர் பெப்பர் வந்து தூளாகவே நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் ஒரு அளவுக்கு வந்துட்டு பெப்பரு, உப்பு, லாஸ்ட்டாக வந்து லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா வந்து மிக்சி ஜார் மூடி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக நல்லா மையாகவே அரைச்சி எடுத்துட்டோம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா க்ரீனாக இருக்கும். இப்போ அதில் வந்து நல்லா க தண்ணி விட்டு கலந்து கொஞ்சம் தண்ணி பதத்துக்காகவே வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான். ஈஸியாக வந்துட்டு நம்ம அரேபியன் சிக்கன் mandi செய்கிறது எப்படின்றத பார்த்துட்டோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து சேலடும் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். சேல சேலடில் வந்து யூஸ்வலாக வந்துட்டு நம்ம போடுறது தான் வெங்காயம், மல்லி புதினா, முட்டைக்கோஸ், கொடமிளகா, இது எல்லாமே வந்துட்டு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். போட்டு நல்லா தயிர் போட்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு அது ஒரு இனத்தில் அது வந்து சேலடு ப்ளஸ் இந்த க்ரீன் சட்னி அப்புறம் மைனஸ் எல்லாமே வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. பாய்.